வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்சப்பட்டை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த கொட்டையோட அளவு வந்து நூறுக்கு நூற்றம்பது. நாங்கள் மீன் வளர்ப்பிற்காக இந்த கொட்டை உருவாக்குறோம். அப்போ பார்த்து இந்த பூமி வந்து கெந்த பூமி, தண்ணி நிற்காது கொஞ்சம் கூட. அதுக்காக நாங்கள் சுற்றி எல்லாம் விசாரிச்சிக்கும் போது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்த்துருக்கும் போது, யூடியூப் எல்லாம் பார்த்துருக்கும் போது vj tarpai நல்லா போயிட்டு இருக்கிறாங்க சொல்லியிருந்தாங்க. அது மூலியமாக ஃபோன் பண்ணிச்சு கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட பேசணும். பா பேசி அதுக்கப்புறம் அந்த tarpai ஆர்டர் பண்ணி இப்போ நாங்கள் குட்டையில் விரித்து கொண்டு இருக்கோம். விரித்து நம்மளாம் நாங்கள் இதில் வந்து மீன் விட்டு வந்துட்டு அதுலேருந்து விவசாயத்துக்கு தண்ணி எடுத்து பாசனம் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு குறிச்சா ஒரு நூறு ஏக்கரு. நூறு ஏக்கரில் இப்போ நாங்கள் ஃபார்ம் பண்ணுறது மட்டும் இருபது ஏக்கர்கிட்ட நாங்கள் ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ வந்து இப்போக்கி நாங்கள் இதை முதல்ல வந்து நாங்கள் தேக்கு தான் ஃபுல்லாக சுற்றி போட்டிருந்தோம். அது தேக்கெல்லாம் இப்போ நாங்கள் வெட்டிட்டு அழிச்சிட்டு இப்போ மறுபடியும் ஃபார்ம் பண்ணுறோம். வயல்கள்லாம் ஃபார்ம் பண்ணுற போது நாங்கள் இதை வந்து பக்கத்தில் கடலைச்செடி, வெற்றி வேறு இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி வளம் கொஞ்சம் கம்மியான இடம். அதுக்காக நாங்கள் சின்ன ரெண்டு மூணு போர் போட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து வந்து இந்த குட்டையில் விட்டு, குட்டையில் விட்டாலும் தண்ணி நிற்காது. அதுக்காக இந்த tarpai யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த tarpai மூலியமாக அந்த குட்டையில் விட்டு இதுலேருந்து விவசாயம் பண்ணி அதை நாங்கள் பெருகிச்சு பண்ணுறோம். இதை நேரில் போய் நாங்கள் ஆர்டர் பண்ணலை. நாங்கள் இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்து எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் நே ஃபோன் மூலியமாக டா கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி எங்கள் மேனேஜர் தான் எல்லாமே பண்ணி எல்லாமே ஆர்டர் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது, பெட்டராக இருக்குது. மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பெட்டராக இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் நாங்கள் இன்னும் நல்லா சொல்கிறோம். இதே எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன பாயாக குட்டை குட்டையாக பீஸ் பீஸாக தான் போடுவாங்க. அவன் இவங்க என்னன்னா ஒரேடியாக ஒரே அளவுக்கு நூற்றம்பதுக்கு நூறுக்குள்ள அளவை ஒட்டியே கொடுத்துட்றாங்க. ஒட்டி கொடுத்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துறாங்க. எந்த தண்ணி டேமேஜ் ஆகாது போகாதுன்னு சொல்லி நல்லா நீ நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சர்க்கிளில் யாரும் பண்ணதில்லை. இப்போ முத முத நம்ம தான் பண்ணியிருக்கோம். இங்கே நம்மளை பார்த்து ஒரு நூறு பேர் தெரிஞ்சுக்கட்டுமே, அதுக்காக நம்ம முதல் ட்ரை பண்ணுறோம். நல்லபடியாக ஆயிரும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும்னு எங்களுக்கு இது இருக்குது, நம்பிக்கை இருக்குது. தார்பாயோட தரத்தை தெரிஞ்சுக்க தான் நாங்களே வாங்கி உள்ளே போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக கேரண்டி கொடுப்போம்.